Hi hello friends, அடுத்து நம்ம பேக்ரவுண்ட் ஆஃப் Constitution டாப்பிக்கில் அடுத்த ஆக்ட் பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம eighteen fifty three charter act, பட்டய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். கரெக்டாக? அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம எல்லா சார்ட்டர் ஆக்ட்டுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட ட்ரேடை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அனதர் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி த்ரீ ஆக்டில் மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதாவது டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. எப்போது பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியை ரிட்டர்ன் வர சொல்கிறாங்களோ அப்போ வந்துடணும். அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார்ட்டர் ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அப்போது அதுக்கப்புறம் eighteen fifty eight Government of India Act அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ட் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆக்ட் எதனால் வருது அப்படின்னா, எயிட்டீன் ஃபிஃப்டி செவனில் இந்தியாவில் ஒரு பெரிய ரிவோல்ட் நடக்குது. இந்த ரிவோல்ட்டுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட ரூலிங். அப்போ அந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட ஒரு ரூலிங்னால இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு கலகம் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட், இந்தியாவோட ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் வார் அப்படின்னு சொல்ல சொல்லலாம். அந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட் வரதுக்கு காரணம் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க. அதனால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியை நீங்கள் ரிட்டர்ன் வந்து இந்தியாவுக்கே வந்துடுங்க, இந்தியா சாரி இங்கிலாந்துக்கே வந்துடுங்க, நாங்கள் இந்தியா வந்து பார்த்தோன்னா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே டேரெக்டாக ரூல் பண்ணிக்கிறோம், உங்களை நம்பி இந்தியா விட்டதுக்கு இப்போ ஒரு பெரிய ரிவோல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் British East Indian Company return back to London, மறுபடியும் அவங்க லண்டனுக்கே போயிடுறாங்க. India under the control of crown rule, India வந்து டேரெக்டாக க்ரௌன் ரூலுக்கு கீழே வருது. அதுக்கான ஒரு ப்ரொக்ளமேஷன், குயின் விக்டோரியா ப்ரொக்ளமேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொக்ளமேஷனை எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? குயின் விக்டோரியாவோட பேரறிக்கை அப்படிங்கிற ஒரு பேரறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. இது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா November one eighteen fifty eight, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு நவம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு இந்த குயின் விக்டோரியாவோட ப்ரொக்ளமேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறாங்க. யார் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா, அப்போது இந்தியாவில் இருந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய லார்ட் கேனிங், இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறாரு. கானிங் பிரபு அப்படிங்கிறவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு. என்ன எங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அலகாபாத் தர்பார் அப்படிங்கிற ஒரு இடத்துல அனௌன்ஸ் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் India direct control of crown rule அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியா வந்து இனிமேல் இங்கிலாந்து ராணியோட நேரடி ஆட்சியின் கீழே வரப்போகுது, இனிமேல் இந்தியாவுக்கு ஒரு நல்ல அரசாங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்படுத்தி தரப்போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நாங்கள் இந்தியாவில் எந்த ஒரு பகுதிகளையும் நாங்கள் இணைச்சிக்க மாட்டோம். இப்போது பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் எந்தெந்த பகுதிகள்லாம், ஐ மீன் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட கண்ட்ரோலில் எந்தெந்த பகுதிகள்லாம் இருந்ததோ அந்த பகுதிகளை தான் நாங்கள் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ரூல் பண்ண போகிறோம். புதுசாக எந்த ஒரு பகுதிகளையும் நாங்கள் இணைக்க மாட்டோம் அப்படிங்கிறத இந்த குயின் விக்டோரியா ப்ரொக்ளமேஷனில் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த குயின் விக்டோரியா ப்ரொக்ளமேஷனில் நமக்கு டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ், வாரிசளிப்பு கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா அபாலிஷ் பண்ணியிருப்பாங்க. சப்சிடரி அலையன்ஸ் துணைப்படை திட்டம் அதை அபாலிஷ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இந்த ரெண்டு திட்டமும் தான் இந்தியாவில் நிறையா பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கன்கயர் பண்ணுறதுக்கு முக்கியமான ரீசனாக இருந்த திட்டங்கள். அதனால் இந்த ரெண்டையும் நாங்கள் வித்ட்ரா பண்ணுறோம். இனிமேல் இந்தியாவில் எந்த ஒரு புதிய பகுதிகளையும் நாங்கள் இணைக்க மாட்டோம் அப்படிங்கிறத இந்த குயின் விக்டோரியா ப்ரொக்ளமேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் நம்ம இந்தியாவில் up to nineteen forty seven வரைக்குமே நிறைய இண்டிபெண்ட் பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ், சுதேச அரசுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா up to nineteen forty seven வரைக்குமே இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தஞ்சாவூர் மன்னராக இருக்கட்டும், மைசூர் மகாராஜா, ஹைதராபாத் நிசாம், ஜம்மு காஷ்மீர் ஹரிசிங், இவங்களும் up to nineteen forty seven வரைக்குமே கிங்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தவங்க. ஓகேங்களா? அதுக்கான ரீசன் என்னென்னா எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் நடந்த இந்த ப்ரொக்ளமேஷன். இதில் என்ன சொல்கிறாங்க, இனிமேல் நாங்கள் எந்த பகுதியிலும் இணைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதான் ரீசன். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ஆக்ட் என்ன சொல்லுது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட் இந்திய அரசு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போடுறாங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஆக்டுக்கு ஒரு இன்னொரு நேம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட் ஆஃப் குட் கவர்னன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குட் கவர்னன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நல்லாட்சி சட்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தமிழில் நிறையா புக்கில் நிறையா டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருப்பாங்க. டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் தமிழில் பார்த்து வச்சுங்க. ஏன்னா ஒவ்வொரு புக்லேயும் ஒவ்வொரு மாதிரி டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சிலையுமே நமக்கு டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறது மாறி இருக்கும். ஸோ கரெக்டாக பார்த்து ஆன்சரை கரெக்டாக மார்க் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம நல்லாட்சி சட்டம் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இந்த ஆக்டுக்கு அப்புறம் இந்தியாவில் ஒரு சில விஷயங்களை கிராஜுவலாக இந்தியன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அதை குட் கவர்னன்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நான் எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாம் பார்த்தாச்சு. இந்த ஆக்ட் கொஞ்சம் முக்கியம், அதனால தான் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்குறோம். ஓகேங்களா? சரி, இந்த ஆக்டை என்ன சொல்கிறாங்க? இப்போ இது வரைக்கும் நம்ம இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய பதவி, மிக உயர்ந்த பதவி அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா. கரெக்டுங்களா? கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா இந்தியா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா தான் இது வரைக்கும் மிக உயர்ந்த பதவி. இந்த பதவியை என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் நேம் சேஞ்ச் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வைஸ்ராய் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி மாற்றுறாங்க. வைஸ்ராய் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இந்தியாவின் வைஸ்ராய், இந்தியாவின் தலைமை ஆளுநர் அப்படின்னு இருந்த பதவியை இந்தியாவின் வைஸ்ராய் அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. வைஸ்ராய்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அரச பிரதிநிதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அரச பிரதிநிதினவன கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், அதுவும் வைஸ்ராய் தான். ஓகேங்களா? சரி, அப்போது இந்த மாதிரி மாற்றினதுக்கப்புறம் யார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வைஸ்ராயாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது லார்ட் கேனிங். இங்கே பார்த்தோம்னா இவரே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஃபர்ஸ்ட் வைஸ்ராயாவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்ட் பண்ணப்படுறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் வைஸ்ராய் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா லார்ட் கேனிங். இந்த இடத்துல நீங்கள் மூணு பேர்த்த ஞாபகம் வச்சுக்கணும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸில், ஏன்னா இது நிறைய டைம் கேட்டாங்க. ஃபஸ்ட்டு இந்தியாவோட first governor general of Bengal ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ரெகுலேஷன் ஆக்டில் பார்த்தோம்ல, அங்கே வாரன் ஹாஸ்டிங் அவர் கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால். அடுத்து first governor general of India அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பென்டிக், ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு ஆக்டில் பார்த்துருப்போம். இப்போ மூணாவதா viceroy, first viceroy first viceroy யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Lord Canning. At the same time last governor general of இந்தியாவும் இவர் தான். கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவாக இருந்தவர் தான் இந்த லார்ட் கேனிங். அப்படியே பதவியை மாற்றி என்ன பண்ணுறாங்க, அப்படியே புதுசாக வைஸ்ராய்னு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. ஓகேங்களா? அப்போது லார்ட் கேனிங் தான் first viceroy and also last governor general of India before independence. Okay, before இண்டிபெண்டன்ஸான்னு பார்த்துக்கணும், ஏன்னா ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் கவர்னர் ஜெனரல் வருவாங்க. ஓகேவா? அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். சரி, அடுத்து இந்த ஆக்டில் eighteen fifty eight government of India ஆக்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா abolished board of control and court of directors. Already நம்ம பார்த்துருக்கோம், கட்டுப்பாட்டு வாரியம், இயக்குநர்கள் குழு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழு இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம பார்த்தோமா, பிட்ஸ் இந்தியா ஆக்டில் தான் இதை உருவாக்கியிருப்பாங்க. போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தோம்ல, அதாவது கட்டுப்பாட்டு வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கியிருப்பாங்க. எதுக்காக? கட்டு போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்டிவிட்டீஸை பார்க்கறதுக்காக உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி இதை நீங்கள் டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெகுலேஷன் ஆக்டை பார்க்கணும். ஓகேங்களா? போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கை பார்க்குறதுக்கும், கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படிங்கிறது வந்துன்னா எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ், அதாவது கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸை பார்க்குறதுக்கும், அதாவது ட்ரேடு கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸை பார்க்குறதுக்கும் தனித்தனியாக ரெண்டு போர்டை உருவாக்குனாங்க ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி பிட்ஸ் இந்தியா ஆக்டில். கரெக்டுங்களா? எக்ஸாக்டாக எனக்கு இங்கே கிளிக் ஆகல, பார்த்துங்க. ஓகேங்களா? Board of control, court of directors ஒன்று உருவாக்குனாங்க. கரெக்டாக? அப்போது அந்த ரெண்டு அமைப்புகளையும் இங்கே ஒழிக்கிறாங்க. ஏன் ஒழிக்கிறாங்க அப்படின்னா இங்கே ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா இந்த ரெண்டு அமைப்புகளும் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியை தான் கண்ட்ரோல் பண்ணாங்க. ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியை கண்ட்ரோல் பண்ணுறது உங்களோட வேலை. இப்போ கம்பெனியே இல்லை, அப்புறம் எதுக்கு அந்த போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி ஒழிச்சிடுறாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் இந்தியா டேரெக்டாக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வருது, அதனால தான் அபாலிஷ் பண்ணுறாங்க. ஏன் இனிமேல் இந்த ஆக்டுக்கு அப்புறம் இன்னுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் இங்கிலாந்தோட குயின், அதாவது இங்கிலாந்தோட அரசரோ இல்லை அரசியோ யார் இருக்காங்களோ அவங்க தான் இனிமேல் இந்தியாவுக்கும் அரசர், இந்தியாவுக்கும் அரசி. அங்கே யார் பிரைம் மினிஸ்டராக இருக்காங்களோ அவங்க தான் இந்தியாவுக்குமான பிரைம் மினிஸ்டர். ஏன்னா பிரிட்டிஷ் இந்தியா அவங்களோட டைரக்ட் கண்ட்ரோல். அதனால இங்கே யார் மன்னராக இருக்காங்களோ, சரி அங்கே இங்கிலாந்தில் யார் மன்னராக இருக்காங்களோ அவங்க தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் டெரிட்டரிக்கும் மன்னர். அங்கே யார் பிரைம் மினிஸ்டரோ அவங்க தான் இங்கேயும் கண்ட்ரோல். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை தான் இங்கே கொண்டு வராங்க. அப்போ ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி அப்படிங்கிறது ஒன்று இல்லை. அதனால் அதை அதனால் அவங்கள கண்ட்ரோல் பண்ண ரெண்டு அமைப்பு, board of control and court of directors அப்படிங்கிறத அங்கே அபாலிஷ் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு, அப்போ அடுத்து இன்னொன்று என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புதுசாக இன்னொரு பதவியை உருவாக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா created secretary of state for India in British cabinet or British parliament. அதாவது பிரிட்டிஷோட கேபினெட்டில், கேபினெட் அமைச்சகம்னு இருக்கும்ல, அந்த பிரிட்டிஷ் கேபினெட்டில் இந்தியாவுக்கான ஒரு அரசு செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை உருவாக்குறாங்க. ஓகேங்களா? Secretary of state for India.
அப்போது இந்தியாவுக்காக பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் பிரிட்டிஷ் கேபினெட்டில் ஒரு பர்சன் இருப்பார். அவர் in full full and full whole responsibility for India. சரி, இப்போ இவரோட ரோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இன்னும் கிளியராக இந்த பதவியை பற்றி நம்ம ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி யுனைடெட் நேஷனில் இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரா? இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி யுனைடெட் நேஷனில் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு ஒருத்தர் இருக்காங்க. அவர் யார்? Indian representative. அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படிங்கிற பதவி இந்தியாவுக்கான ஹோல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார். பட் இந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ், not Indian. இந்தியராக இவங்க இருக்க மாட்டாங்க, பிரிட்டிஷாக தான் இருப்பாங்க. அப்போது இந்தியாவுக்கான தேவைகள் எல்லாமே இந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் தான் பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இந்தியாவுக்கு ஏதாவது ஒன்று கொண்டு வரணும், புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு போகணும், இல்லை புதுசாக ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னா இந்தியாவில் ஆல்ரெடி யார் இருக்காங்க? வைசிராய், எஸ், லார்ட் கேனிங் இருக்காரா? இந்த வைசிராய் டிசிஷன் மேக் பண்ணுவார். இவர் தான் நம்மளை இந்தியாவில் ரூல் பண்ணுவார். இவர் இவர் எப்பயுமே இந்தியாவிலே தான் இருப்பார். இந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் ஃபார் இந்தியாங்கிறது இந்தியாவில் இருக்க மாட்டார், லண்டனில் இருப்பார். இவர் ரெண்டையும் கிளியராக பார்த்துங்க. இந்த லார்ட் கேனிங் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவார்? இந்தியாவுக்கு என்ன பண்ணணுமோ அதை பிளான் பண்ணுவார். இந்த பிளானை செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் கிட்ட அவர் கொண்டு போகணும். செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வந்து என்ன பண்ணுவார்? அந்த பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் அப்ரூவல் பண்ணுவார். இப்போ இந்தியாவில் நாங்கள் இந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற அந்த அப்ரூவல் யார் வாங்கி தரணும்? இந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் தான் வாங்கி தருவார். அப்போது அதுக்கப்புறம் அந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வைஸ்ராய்ட்ட சொல்லுவார். இந்த வைஸ்ராய் இந்தியாவில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். இல்லைன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பார்லிமெண்ட்டில் ஏதாவது இந்தியாவுக்கு சட்டம் போட்டாங்கன்னா அதுக்கு ஹோல் ரெஸ்பான்சிபிலிட்டி இவர் தான். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுவார்? அதை இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணுவாங்க. இந்த வைஸ்ராய் அதை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். அப்போ இந்த வைஸ்ராய் அப்படிங்கிறவங்க இந்தியாவிலே இருப்பாங்க, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டுங்கிறவங்க லண்டனில் இருப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக பார்த்து வச்சுங்க. ஓகேங்களா? இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் இந்திய அரசு செயலர் பதவி ஒன்று உருவாக்கப்பட்டது. இந்த மாதிரி அரசு செயலாளர் பதவியில் முத முத யார் வராங்க? ஃபர்ஸ்ட் செக்ரட்டரி யாருன்னு பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் எஸ்ஓஎஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்லஸ் வுட் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இது மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க, பட் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. அதே மாதிரி இந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டுக்கு உதவி பண்ணுறதுக்கு, அசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் கவுன்சில் அப்படிங்கிறத ஒன்று உருவாக்குறாங்க. பதினைந்து நபர்கள் கொண்ட குழு. வைஸ்ராய்க்கு ஆல்ரெடி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் இருக்குன்னு நம்ம ரெகுலேஷன் ஆக்ட்லேயே பார்த்தோம், கரெக்டாக? அதே மாதிரி செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டுக்கு ஒரு கவுன்சில் கொண்டாடுறாங்க, ஒரு குழு. ஏன்னா செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டே டேரெக்டாக எல்லா வேலையும் பார்க்க முடியாது. அதனால் அவங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு குழு, அந்த ஒரு கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. அதில் எத்தனை நபர்கள்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ். அடுத்து இந்த ஆக்டில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, East Indian Company forces abolished. British இந்தியாவில் எயிட்டீன் ஃபிஃப்டி செவனுக்கு முன்னாடி வரைக்கும் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிக்குன்னு ஒரு படைப்பிரிவு இருக்குல்ல, மிலிட்ரி ஃபோர்ஸ். அந்த மிலிட்ரி ஃபோர்ஸை இங்கே அபாலிஷ் பண்ணிடுறாங்க. ஓகேவா? அந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிங்கிற அந்த ஆர்மியே கிடையாது.
அப்படி அந்த ஆர்மியை அபாலிஷ் பண்ணிவிட்டு அந்த ஆர்மியை எங்கே கொண்டு போய் மெர்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா குயினோட ஃபோர்ஸோட மெர்ஜ் பண்ணிடுறாங்க. அதாவது இங்கிலாந்து படைகளோட மெர்ஜ் பண்ணிடுறாங்க. இங்கிலாந்து அரசாங்கத்தோட படைகள் இருக்கும்ல இங்கிலாந்துல, அவங்க படைகளும் இவங்க படைகளும் ஒன்றா மாறுறாங்க. ஏன்னா கம்பெனியே இல்லை, ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியே இல்லை. ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி இல்லைங்கும் போது அவங்க ஃபோர்ஸ் இருக்கு தேவையில்லை. அதனால அந்த ஃபோர்ஸை கழிச்சிட்டு அந்த ஃபோர்ஸில் இருந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் பேரை மாற்றி குயின் விக்டோரியாவோட ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறாங்க. ஓகேவா? அப்போ British East Indian Company's force were abolished. ஓகேவா? அந்த ஃபோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அபாலிஷ் பண்ணாங்க. ஓகேவா? ஏன்னா பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி ஃபோர்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவில் மிக பழமையான ஒரு மிலிட்ரி பவர். அதுலேயும் பர்டிகுலர்லி மெட்ராஸ் ரெஜிமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஓல்டு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரெஜிமெண்ட்டு. அதை அபாலிஷ் பண்ணிட்டு அதை குயின் விக்டோரியா ஃபோர்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா மர்ஜ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டோட எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்டோட முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஃபியூச்சர்ஸ். மறக்காமல் இந்த ஆக்டை நல்லா தெளிவாக படிச்சிங்க. இதை பார்த்ததுல ரொம்ப முக்கியமான ஆக்ட் இதுதான். ஓகேங்களா? ஏன்னா இதில் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அகைன் ஒன் செகண்ட் ரீகால் பண்ணுவோம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், இதுக்கு இன்னொரு பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஆக்ட் ஆஃப் குட் கவர்னன்ஸ், நல்லாட்சி சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லை நல்ல அரசாங்க சட்டம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எப்படி வேணுமோ சொல்லலாம். அடுத்து நெக்ஸ்ட், இந்த ஆக்டை எப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சரி இந்த ப்ரொக்ளமேஷன் எப்போ கொண்டு வராங்கன்னா நவம்பர் ஒன் எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் கொண்டு வராங்க. குயின் விக்டோரியா ப்ரொக்ளமேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத் தர்பார். அதை யார் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா லார்ட் கே லார்ட் கேனிங். அவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவாக இருந்தவர். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த ஆக்ட் படி தான் கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பதவியை வைஸ்ராய் ஆஃப் இந்தியா மாற்றுறாங்க. அந்த வைஸ்ராய் ஆஃப் இந்தியாவாக ஃபஸ்ட்டு யார் வராங்க அப்படின்னா லார்ட் கேனிங். அடுத்து இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் என்ன பண்ணுறாங்க, Court of Directors and Board of Control, கட்டுப்பாட்டு வாரியமும் இயக்குனர் குழு அப்படிங்கிறத ரெண்டையும் நீக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா created Secretary of State for India, இந்தியாவுக்காக ஒரு அரசு செயலாளர் பதவி அப்படிங்கிறது எங்கே உருவாக்குறாங்க அப்படின்னா லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க, லண்டன் பார்லிமெண்ட்டில் ஆர் கேபினெட். ஓகேங்களா? அந்த மாதிரி முத முத செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டாக யார் வராங்கன்னா சார்லஸ் வுட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. லாஸ்ட் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட அந்த ஃபோர்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா அபாலிஷ் பண்ணிவிட்டு அந்த ஃபோர்ஸஸை குயின் விக்டோரியாவோட ஃபோர்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா மர்ஜ் பண்ணுறாங்க. கரெக்டுங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த eighteen fifty eight Government of India ஆக்டோட features. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். அடுத்து நம்ம அடுத்த Act Indian Council Act nineteen nought nine அப்படின்னு பார்ப்போம். சாரி, அதுக்கு முன்னாடி எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன் ஆக்ட் ஒன்று இருக்குது. அந்த சிக்ஸ்டி ஒன் ஆக்ட் பார்த்து அடுத்து நைன்டீன் நாட் நைன் பார்ப்போம். அதுக்கப்புறம் Government of India Act nineteen nineteen, nineteen thirty five எடுத்து ஒன்று, அடுத்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன், இது மட்டும் தான் இருக்குது. பார்த்துட்டு பார்த்துட்டு இந்த பேக்ரவுண்ட் ஆஃப் Constitution அப்படிங்கிற டாபிக் கம்ப்ளீட் ஆயிடும். ஓகேவா? நம்ம அடுத்த ஆக்ட் பார்ப்போம். ஓகேங்களா?